அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய ராசி சக்கரத்தில் கடைசியாக இருக்கக்கூடியது மீனம் ராசி. இந்த மீன ராசிக்காரர்கள் எப்போவுமே ரொம்பவே அன்பானவர்கள். தன் கூட இருக்கிறவங்கள எப்போவுமே விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. அப்படிப்பட்ட இந்த மீன ராசிக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்பு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது, அவங்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, அவங்க எவ்வளவு முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கணும் அப்படின்றத பற்றி எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே சவாலான காரியங்களையும் எளிமையாக செஞ்சு முடிக்கும் திறமைகள் இருக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்கள்ல மராமத்து பணிகளை செஞ்சு முடிப்பீங்க. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லதுங்க. பாதுகாப்பு வழிமுறைகளை கடைபிடிக்கிறதும் நல்லது. அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்களுடன் கவனத்தோட பேசுறதும் செயல்படுறதும் ரொம்ப நல்லது. இல்லைன்னா வீண் பிரச்சனைகளும் விவாதங்களும் மனக்குழப்பங்கள்லையும் சிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இது சண்டை சச்சரவுக்கு வழிவகுக்குங்க. பதவி உயர்வு, பணி இடமாற்றம், சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்கப் பெறுவீங்க. மேலதிகாரிகளோட இணக்கமாக இருக்கிறது நல்லது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும் ஒரு காலமாக இருக்க போகுது. முன் எப்பவுமே இல்லாததை விட நல்ல லாபங்கள் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்கான வேலைகளை தொடங்குவீங்க. பெண்கள் தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துறது நல்லது. கணவர்கிட்ட இருந்து பிரிந்து சென்றவர்கள் மறுபடியும் தன்னுடைய கணவரோட இணைவதற்கான சூழ்நிலை உண்டாகலாம். உங்களால் உங்களுடைய கணவருக்கு நல்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கப்பெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற நீங்க ரொம்பவே பாடுபடுவீங்க. ஆனா நீங்க கொடுத்த வாக்குல இருந்து ஒருபோதும் தவற மாட்டீங்க. மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குவாங்க. நீங்க விரும்பிய பாடம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பிருக்கு. கடினமான உழைப்பு, தன்னம்பிக்கை, விடாமுயற்சியால நினைச்சதை சாதிக்கக்கூடிய காலமா இருக்க போகுது. வியாழக்கிழமை தோறும் நவகிரக கோவிலுக்கு போய் நெய் தீபமேற்றி வழிபடுறது உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்கும்.
முன்னோர்களையும் குலதெய்வ வழிபாடும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு பலன்களை கொடுக்கும் யோகம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மீன ராசிக்காரர்கள் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அசாத்தியமான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு தைரியத்தை பெற்றுக் கொடுக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே துலங்கும். தொகை கேட்ட இடத்துல இருந்து உங்களுக்கு வந்து சேரலாம். குடும்பத்தினர்களினுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுல ஆர்வம் காட்டுவீங்க. புத்தியை தீட்ட வேண்டிய நேரம் இந்த நேரமா இருக்க போகுது. ராசி அதிபதி குருவோட மூணு எட்டாம் அதிபதியான சுக்கிர பகவானுடைய பரிவர்த்தனை இருக்கிறதால தெளிவான முடிவுகளை எடுக்கும் தன்மையானது கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு. ஞாபக சக்தியானது உண்டாக வாய்ப்பு இருக்குங்க. ஞாபக சக்தி உங்களுக்கு இருந்தாலும் சில சமயங்கள்ல ஞாபக மறதியும் ஏற்படலாம். வேலை பளு கூடுறதால ரொம்பவே அலைச்சலும் மிகுந்த பயணங்களும் உங்களுக்கு மன உளைச்சல்களை ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்கும் பணம், பொருள் இவற்றின் ஜாமீன் போடாம இருக்கிறது நல்லது. விரைவில் ஜென்ம சனி துவங்க இருக்கிறதால சக்திக்கு மீறிய செயல்களில் ஈடுபடுற தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அகல கால் வைக்காம உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபடுறது நல்லது. தொழில் மற்றும் குடும்ப ரகசியங்களை வெளி நபர்கள்கிட்ட பகிர்வதை முதல்ல தவிருங்க. பங்கு சந்தை முதலீட்டில் உங்களுக்கு மிகவும் கவனமானது தேவைப்படுது. பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகளை ஒத்தி வைக்கணும். அது உங்களுக்கு சில முக்கியமான நலன்களை கொடுக்கும். சொத்து வாங்குறதும் விற்கிறதும் போன்ற முயற்சிகளில் தவறான விலையானது நிர்ணயம் செய்ய வாய்ப்பு இருக்கு. அதனால இப்போ எதுலேயுமே நீங்கள் ஈடுபடாதீங்க. மனதிற்கு பிடித்த மன வாழ்க்கை அமைய வாய்ப்பு இருக்கு. தொழில் நிமித்தமாக பிரிந்த தம்பதியினர் வந்து சேருவாங்க. சிலருக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படலாம். பெண்களுக்கு கணவர் மற்றும் புகுந்த வீட்டாருடைய ஆதரவும் மகிழ்ச்சி இருக்குங்க. பிள்ளைகளின் எதிர்கால நலனிற்காக நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். தினமும் சிவபுராணம் படிக்க மனக்கவலைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பொருளாதார வசதி ஓரளவு சுமாராக தான் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள அடங்கி இருக்கிற நிலையில இருக்கு. உறவினர்களுடன் வீண் மன வருத்தம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. குடும்பம் தொடர்பான எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு எடுக்கிறது நல்லது. சிலருக்கு வெளியூர் பயணம் செல்ல நேரலாம். அலுவலகத்துல நீண்ட நாட்களா எதிர்பார்த்த சலுகை இப்ப கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதால தற்காலிகமா குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். வியாபாரத்துல விற்பனை நல்லபடியா இருக்கிறது மட்டும் இல்லாம எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு குடும்ப நிர்வாகத்துல சிறிது சிரமங்கள் ஏற்படலாம். வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலையானது காணப்படும்.
மீன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சில நல் பலன்கள் கிடைக்கிற வாரமாக இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் எந்த ஒரு முடிவை எடுக்கிறப்பவும் நீங்கள் உங்களுடைய நலம் விரும்பிகள் மற்றும் உங்களுடைய முன்னோர்களோ இல்லை அப்படின்னா உங்களுடைய ஆலோசனைகளை பெரியோர்கள்கிட்ட இருந்து பெறது நல்லது. பிறருடைய உணர்வுகளை புறக்கணிக்க நீங்கள் எப்பவுமே முயற்சி செய்யாதீங்க. வியாபாரம் தொடர்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் ரொம்பவே எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிறரின் கட்டாயத்தோட பேரில் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. தனிப்பட்ட வாழ்க்கை விஷயத்துல விட்டு கொடுத்து போகிறதும் இல்லை சிரமங்களை சந்திக்கிறதும் ரொம்ப அதிகப்படியாக இருக்கு. இந்த வார்த்தை சர்ச்சைக்குரிய பேச்சு செயலில் ஈடுபடுறத தவறுங்க. வார இறுதியில உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாகலாம். மனதளவில் இருக்கிற சிரமங்களை நண்பர்கள் கிட்ட வெளிப்படையா தெரிவித்து ஆறுதல் தேடக்கூடிய நேரமா இது இருக்க போகுது. இந்த வாரம் உங்களுக்கு நீங்க போட்டு வச்சிருந்த நீண்ட கால திட்டங்களை செயல்படுத்தி மகிழக்கூடிய வாரமா இருக்கலாம். குடும்ப பொருளாதார நிலையில நல்ல தனவரவும் ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டாகும். தொழில்துறையினர் மற்றும் வியாபாரிகள் திட்டமிட்டு துணிச்சலா செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் மேலதிகாரிகளை அனுசரிச்சு போய் அவங்களுடைய ஆதரவை பெற வேண்டும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேர்வுகள் மற்றும் விளையாட்டு போட்டிகளில் சிறப்பாக வெற்றி பெறுவீங்க. உடல் நலனை பொறுத்த வரைக்குமே கை கால்களில் வலி, உடல் அசதி ஆகியவை ஏற்பட்டு சிகிச்சையால் குணமாகும். கோவில் குளங்கள்ல இருக்கிற மீன்களுக்கு நீங்கள் ஏதாவது தானமாக போடுறதும் அல்லது பக்தர்களுக்கு பிரசாதமாக இனிப்பு கொடுக்கறதும் உங்களுக்கு இந்த வாரம் நற்பலனாக அமையும். இந்த வாரம் பிறர் செய்ய முடியாத சவாலான காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. சொல்லால் மகத்துவம், செயலால் புகழ் கீர்த்தி இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட போகுது. வீடு, மனை, வாகனம் ஆகியவை வாங்கணும் அப்படின்னாலும் இல்லை அதை மாமரத்து பணிகள் செய்கிறது சம்பந்தமான பயணங்களோ உங்களுக்கு பணத்தை செலவழிக்கிறது, சேமித்து வைக்கிறதும் உங்கள் கையில் நல்ல வழியில் இருக்கிறதும் எல்லாமே உங்ககிட்ட தான் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரும் வகையினர் தகுந்த பாதுகாப்பு முறைகளை பின்பற்ற வேண்டும். உத்தியோகஸ்தர்களுக்கு பெற்றோரின் மூலம் வேலை கிடைக்க வாய்ப்பிருக்கு. உங்களுடைய வேலை அப்படின்றது உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். வேலை செய்கிறவங்க கிட்ட அனுசரணையாக போகிறதும் நல்லது. வீணான பிரச்சனைகளும் மனக்குழப்பங்களும் உங்ககிட்ட இருக்கு. அது தேவையில்லாத ஒரு விஷயம். பதவி உயர்வு, பணி இடமாற்றம், சம்பள உயர்வு ஆகியவை கிடைக்க போகுது. மேல் அதிகாரிகள் கிட்ட அனுசரணையா நடந்துக்கிறது நல்லது.
வியாபாரிகளுக்கு செய்து வரும் தொழில சிறப்பான பலன்கள் கிடைக்கும். கடந்த காலத்தை விட கூடுதல் லாபம் கிடைச்சாலும் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வேலைகளை இப்போ ஆரம்பிக்கலாம். தொழில் நிமித்தமாக சிலர் தூர தேச பயணம் மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படும். பெண்களின் உடல் நலன்ல மிகுந்த அக்கறை செலுத்தணுங்க. கணவரை விட்டு பிரிந்தவர்களுக்கு கணவரோட மறுபடியும் சேர வாய்ப்புகள் உண்டாகும். உங்களின் கணவருக்கு உங்களால் அனுகூலம் உண்டாகலாம். குழந்தை பாக்கியம் கிட்டும். நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற வாய்ப்புகள் நிறையவே கைகூடி வருது. ஆக மொத்தம் இந்த வாரம் ஒரு கலவையான பலனாக இருந்தாலும் பெரிய அளவில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ரொம்பவே எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.